வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது முன்னூற்றி ஐந்தாவது பாடலாகும். போரூர் முருகனுடைய புகழாகும். தத்தத்தனத்தாத்தந்தனதான தத்தத்தனத்த தாத்தந்தனதான நட்ட கருத்துள் காக்கும் தனமாதர் நட்பித்தரித்து காப்பென்றலையாதே நட்பித்தரித்து காப்பென்றலையாதே. சுட்ட கணிக்கை கேட்டன்றவையார்க்கு சுட்ட கணிக்கை கேட்டன்றவையார்க்கு சொற்ற தமிழ் சொல் போற்றந்தனையாழ்வாய் சொற்ற தமிழ் சொல் போற்றந்தனையாழ்வாய். நிட்டைக்குள் பத்தர் கேற்றம் தருவோனே நெற்றிக் கண்ணுற்றா போற்றும் குருநாதா நெற்றிக் கண்ணுற்ற போற்றும் குருநாதாம். துட்ட குணத்து சூர்கொன்றதி போரூர் துட்ட குணத்து சூர்கொன்றதி போரூர் சுத்தத்தலத்தின் தோற்றம் பெருமாளே சுத்தத்தலத்தின் தோற்றம் பெருமாளே முருகா. ஆ முதல் அக்கான இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்தை முறைப்படுத்தி அன்போடும் பண்போடும் உனை நிறுத்தி நெஞ்சுக்குள் வைத்து நினைத்து படிப்பவர்க்கு என்றென்றும் நல்ல முது தந்திடு நல்லருளை தந்திடு முருகா, ஓடோடி வந்திடு முருகா.